குருப்பெயர்ச்சி பலன்களில் இப்போ வந்து நம்ம கும்பராசிக்கான பலன்களை பார்க்கலாம். பொதுவாகவே கும்பராசி அன்பர்களுக்கு வந்து ஜென்மசனிக்கான அமைப்பு நடந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஜென்மசனிக்கான அமைப்பு நடந்துகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு குருவோட அமைப்பில் ஏதாவது அனுகூலம் இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய எட்டாம் ஸ்தானத்தையும் பத்தாம் ஸ்தானத்தையும் பன்னெண்டாம் ஸ்தானத்தையும் உங்களுக்கு குரு பார்வை செய்கிறாரு. பொதுவாகவே கும்பராசி அன்பர்கள் எப்போவுமே கொஞ்சம் சேமிப்பு திறன் அதிகமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கும்ப பானை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பானைக்குள்ளே நம்ம வந்து நிறைய சேமிக்கக்கூடிய இது கிடைக்கும். அந்த காலத்தில் புதையல் கூட வந்து கும்பத்துக்குள்ளே தான் வச்சு பானைக்குள்ளே வச்சு தான் பூமிக்கடியில் புதைச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய யோகமுள்ள ராசிக்காரர்கள் கும்பராசி. அந்த திடீர் அதிர்ஷ்டத்துக்கான ஸ்தானத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்குது. அதுக்காக வந்து திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்சிரும் அப்படின்றதுனால நீங்கள் தவறான அமைப்பில் ஷேர் மார்க்கெட்டிங், பங்குச்சந்தை அது இதுன்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. இது வந்து நீங்கள் என்ன செய்த தொழில் அமைப்பு செய்கிறீங்களோ அதனுடைய லாபங்களை பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். தான சொத்து மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், இன்சூரன்ஸ் மாதிரியான ஒரு அமைப்பு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், திடீர்னு ஒரு இடத்துல கொடுக்கக்கூடிய பணத்தை இப்போ இவ்வளோ நாள் தரலையே அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா இந்த டைமிங்கில் அது திடீர்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு கூட வந்துடும். அதுதான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது வந்து. அதே மாதிரி உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பும் நல்லாயிருக்கும். எப்போவுமே சேமிப்பு திறன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க தான் பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேமிப்பு அதிகமாகும். டிபாசிட்ஸ் தொகைகள்லாம் வந்து இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாவே போகும். என்னதான் பொருளாதார விஷயத்தில் நல்லா ஹைலைட்டாக குரு பகவான் உங்களுக்கு கொடுத்தாலும் கூட உடம்பு ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக பிரச்சனை கொடுத்துருவாரு. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, எட்டில் கேது அமைப்பு இருக்காங்க. இது வந்து உங்களுக்கு முகம் சார்ந்த விஷயங்களில் சில பிரச்சனைகளை கொடுத்துரும். அது வந்து கண், மூக்கு, இந்த மாதிரி பற்கள், இந்த மாதிரியான செவி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏதாவது நோய் தாக்கங்கள் கொடுத்துடலாம். அல்லது அப்படி ஏதாவது இருந்தால் இந்த வருஷம் செக் பண்ணி அதை நம்ம சரி பண்ணிக்கிறது நல்லது. வாக்கு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்போவுமே வாக்கு விஷயத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு அதனால் சில சங்கடங்களை அனுபவிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துடும். அதனால் கும்பராசிக்காரர்கள் வாக்கு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய குழந்தைகள் படிப்பு விஷயம், வெளிநாட்டு விஷயம், நல்ல ஒரு ஆரோக்கியம், மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். அன்பான துணைக்கிட்ட எதையுமே வந்து பிரச்சனைகள் வச்சுக்காம, வாக்குவாதங்கள் வச்சுக்காம ஸ்மூத்தாக கொண்டு போங்க. ஜென்மசனி அமைப்பு ஜென்மத்திலே உட்காந்துருக்காரு. உங்களுடைய சொந்த வீடு தான் சனி பகவானோட வீடு. அவருடைய சொந்த வீட்டில் ஜென்மத்திலே உட்காந்துருக்காரு அப்படிங்கும்போது நீங்கள் அதை பற்றி வந்து பயந்துக்க தேவையில்லை. பொதுவாகவே வந்து சனி பகவானுடைய அமைப்பு அப்படிங்கும்போது குலதெய்வ வழிபாடு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். காவல் தெய்வங்களோட வழிபாடு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கிறதும் நல்லாயிருக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது இன்னும் கூட உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்காக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது நல்லாயிருக்கும்.
அதாவது இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான கும்பராசி அன்பர்களுக்கு தான். இது நாட்டில் உலகத்தில் நிறைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அன்பர்கள் இருப்பாங்க. எல்லாருக்குமே பொருளாதார விஷயம் சூப்பராகிடும், உடம்பு விஷயம் தொந்தரவு வருமா, துணை கெட்ட பிரச்சனை வருமா அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். அவங்க அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்களுடைய அமர்வுகள் எப்படி இருக்கோ, அவங்களுடைய திசாபுத்தி பலாபலன்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அது மாறும். அதனால் வந்து எல்லாருமே வந்து அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து பயந்துக்க தேவையில்லை. உங்களுடைய திசாபுத்திகள் அமைப்பு எப்படி இருக்கோ, உங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் அமர்வு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலாப்பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.